செம்மணியில் நூற்று பதினொன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். தொடர் கைதுகள். இனிய பாரதியின் மற்றுமொரு சகா சிஐடியினரால் கைது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகளிடமே லஞ்சம் பெற முயன்ற காவல்துறை அதிகாரி கைது. யாழில் மோட்டார் சைக்கிளில் சென்றவர் மீது வாள்வெட்டு. யாழ் மணியம் தோட்டத்தில் உயிரிழந்தவரின் மரணத்திற்கு காரணம் இதுவா? மாட்டிய சகோதரி. காலநிலை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வெப்பநிலை குறித்த முன்னறிவிப்பு. குழந்தைகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய விமானி. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள இரண்டு மனித புதைகுழிகளிலிருந்தும் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை புதிதாக ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் மூன்று முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கடந்த ஒன்பது நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியில் முப்பத்து நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என நீதிமன்றினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தைந்து நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்றைய தினம் இருபத்தி நான்காவது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த ஒன்பதாவது நாட்களாக முன்னெடுக்கப்படும் நிலையில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை முப்பத்தி நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக முப்பத்து மூன்று நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்போது நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகளுடனாக தொன்னூற்றி ஒன்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் நூற்று பதினொன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனிய பாரதியின் இன்னொரு சகாவான வெலிகந்தை தீவுச்சேனியை சேர்ந்த பாலகிருஷ்ணன் சபாபதி என்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு கிரானில் வைத்து நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி அளவில் கொழும்பிலிருந்து சென்ற குற்ற விசாரணை பிரிவு சிஐடியினர் இவரை கைது செய்துள்ளனர். டிஎம்விபி கட்சியை சேர்ந்த இனிய பாரதி என அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஒருங்கிணைப்பாளருமான புஷ்பகுமார் மற்றும் அவரது சகாவான சசீந்திரன் தவசீலன் ஆகியோரை இரண்டாயிரத்து ஏழு ஆறு இருபத்தெட்டாம் திகதி திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் படுகொலை தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் கடந்த ஆறாம் திகதி திருக்கோவில் மற்றும் மட்டு சந்திவழி பகுதியில் வைத்து சிஐடியினர் கைது செய்தனர். இதில் கைது செய்த இனிய பாரதியிடம் மேற்கொண்ட விசாரணையின் அடிப்படையில் வெலிக்கந்தை தேவிசேனியை வதை முகாமில் இருந்து செயற்பட்டு வந்தவரும் இனிய பாரதியின் சகாவான அந்த பிரதேசத்தை சேர்ந்த சபாபதியை கிரான் பைரவர் கோவில் வீதியில் உள்ள அவரது வீட்டில் வைத்து சம்பவ தினமான நேற்று மாலை நான்கு மணியளவில் சிஐடியினர் சுற்றி வளைத்து கைது செய்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவரை கொழும்புக்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கையை சிஐடியினர் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை இனிய பாரதியை கைது செய்து விசாரணையின் பின்னர் இனிய பாரதியின் முன்னாள் சாரதி செந்தூரன், அவரது சகாவான சந்திவெளியை சேர்ந்த சசீந்திரன் தவசீலன் மற்றும் சகாவான திருக்கோவில் விநாயகபுரத்தை சேர்ந்த தொப்பிமானப் என்றழைக்கப்படும் விக்னேஸ்வரன் மற்றும் தற்போது கைது செய்யப்பட்டவர் உட்பட இனிய பாரதியின் சகாக்கள் ஆகிய நான்கு பேரை சிஐடியினர் தொடர்ச்சியாக கைது செய்து வருவதையிட்டு இனிய பாரதி மற்றும் பிள்ளையானுடன் தொடர்பு பட்டவர்கள் பயபீதியில் இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. யாழில் இடம்பெற்ற வாள்வெட்டில் ஒருவர் படுகாயம் அடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று மாலை மானிப்பாய் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மானிப்பாய் வீதி கட்டுடை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை பின்னால் முச்சக்கர வண்டியில் வந்த மூவர் அவரை கீழே தள்ளி விழுத்திவிட்டு வாள்வெட்டினை மேற்கொண்டுவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றனர். இந்நிலையில் வீதியில் சென்றவர்கள் அவரை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். ஊரொழு பகுதியைச் சேர்ந்த நபரே இவ்வாறு வாள்வெட்டுக்கு இலக்காகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் குறித்து விசாரணைகளை மானிப்பாய் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஒக்கம்பெட்டிய போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்சம் கேட்ட குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மணல் போக்குவரத்து அனுமதி பெறுவதற்கு உதவி கோரிய லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணைய அதிகாரி ஒருவரிடம் காவல்துறை அதிகாரி நாற்பதாயிரம் ரூபாய் பணம் கேட்டுள்ளார். நேற்று மாலை பெரகஸ் மண்டி அருகே காவல் நிலைய பொறுப்பதிகாரி உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்த போது சம்பந்தப்பட்ட தொகையை லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணைய அதிகாரிகள் பெற்று அந்த தொகையை எடுத்துக்கொண்டு அந்த நேரத்தில் அவரை கைது செய்தனர். யாழில் சகோதரியுடன் வசித்து வந்த சகோதரன் ஒருவர் நேற்றிரவு உயிரிழந்துள்ளதாக யாழ்ப்பாணம் காவல்துறையினர் தெரிவித்தனர். முதலாம் குறுக்கு தெரு மணியம் தோட்டம் பகுதியைச் சேர்ந்த வைரமுத்து சாந்தலிங்கம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபரும் ஐம்பத்தாறு வயதுடைய சகோதரியும் சம்பவம் இடம்பெற்ற வீட்டில் வசித்து வந்துள்ளனர். இவ்வாறான சூழ்நிலையில் அவர் உயிரிழந்த நிலையில் நேற்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து உயிரிழந்தவரது சகோதரி வழங்கிய வாக்குமூலத்தில், நான் குறி சொல்லும் வேலை செய்து வருகிறேன். இரவு மூவர் வீட்டிற்கு வந்து தண்ணீர் கேட்டனர். அவர்களுக்கு தண்ணீர் எடுப்பதற்காக உள்ளே சென்ற வேளை அவர்கள் உள்ளே வந்து என்னை கட்டி போட்டுவிட்டு நகைகளை திருடி சென்றுள்ளனர். பின்னர் அதிகாலை மூன்று மணியளவில் நான் கட்டினை அவிழ்த்துவிட்டு வெளியே வந்து பார்த்த வேளை தம்பி சடலமாக காணப்பட்டார் என கூறியுள்ளார். பின்னர் சடலம் மீது மேற்கொள்ளப்பட்ட உடற்கூற்று பரிசோதனைகளின் போது மாரடைப்பு ஏற்பட்டு மரணம் சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் குறித்த நபரின் சகோதரியான பெண் தான் கூறியது பொய் என்றும் நகையை மறைத்து வைத்ததாக தெரிவித்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். நாட்டின் பல பகுதிகளில் இன்று வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நேற்று மாலை நான்கு மணிக்கு வெளியிடப்பட்ட அறிக்கை இன்றைய தினத்திற்கு செல்லுபடியாகும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்கள் மற்றும் வவுனியா மாவட்டத்தின் சில பகுதிகளில் வெப்ப குறியீடு, அதாவது மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. குழந்தைகளை பாலியல் ரீதியாக வன்புணர்வுக்குட்படுத்திய இந்திய வம்சாவளி விமானியொருவர் அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்தில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த துணை விமானி ருஸ்டம் பகவாகர் என்பவரே கைது செய்யப்பட்டுள்ளார். டெல்டா ஏர்லைன்ஸில் அவர் பணிபுரிந்து வந்த நிலையில் சான் பிரான்சிஸ்கோ விமான நிலையத்தில் உள்ள விமானி அறையிலிருந்து காவல்துறையினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். டெல்டா போயிங் விமானம் மின்னியா போலீசில் இருந்து புறப்பட்டு சான் பிரான்சிஸ்கோவில் தரையிறங்கியுள்ளது. விமானம் நின்ற சிறிது நேரத்திலேயே காவல்துறையினர் விமானி அறையில் நுழைந்து பகவாகரை கைது செய்தனர். குழந்தைகள் மீதான பாலியல் குற்றச்சாட்டுகள் குறித்த விசாரணை இந்த ஆண்டு ஏப்ரல் முதல் நடந்து வருகின்ற நிலையில் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.